இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு. தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
வெள்ள நிவாரணத்தை வங்கிக் கணக்கில் செலுத்துவதன் மூலம் முறைகேடுகளை தவிர்க்க முடியும் என தமிழக அரசுக்கு சென்னை ஐகோர்ட் யோசனை தெரிவித்தது. கூட்டுறவு சங்கங்கள் தொடர்ந்த வழக்கை விசாரித்தபோது நீதிபதி கிருஷ்ணன் ராமசாமி இந்த கருத்தை தெரிவித்தார். நீதிபதி கிருஷ்ணன் ராமசாமி உத்தரவில் கூறியதாவது: வருமான வரி சட்டம் 194 என் பிரிவு ரொக்கமில்லா பண பொருளாதாரத்தை நோக்கி பயணிக்கும் வகையிலும் சட்டவிரோத பணப்புழக்கத்தை கட்டுப்படுத்தவும் கொண்டுவரப்பட்டுள்ளது. ரொக்கமில்லா பண பரிவர்த்தனையில் பணம் பாதுகாப்பாக இருப்பதுடன் தொலைந்து போகவோ திருடப்படவோ வாய்ப்பு குறைவு. ரொக்கமாக கையாண்ட பல கூட்டுறவு சங்கங்கள் அரசு அதிகாரிகளுடன் கைகோர்த்து போலி கணக்குகளை உருவாக்கி பண மோசடியில் ஈடுபட்ட வழக்குகளை நீதிமன்றம் சந்தித்துள்ளது. அரசின் கடன் தள்ளுபடி அல்லது வட்டி தள்ளுபடி போன்ற சலுகைகள் போலி நபர்களையும் சென்றடைகிறது. வங்கிக் கணக்கை தொடங்குவது தற்போது மிகவும் எளிதாக உள்ளது. எனவே பொங்கல் பரிசு, வெள்ள நிவாரணம், கொரோனா நிவாரணம் போன்றவற்றை வங்கிக் கணக்கில் செலுத்தும் போது எல்லா தரப்புக்கும் மதிப்புமிக்க நேரம் மிச்சமாகிறது. நியாய விலைக்கடையில் ஒருவர் சர்க்கரையை மட்டுமே வாங்கி வரும் நிலையில் கோதுமை, எண்ணெய் போன்றவற்றை வாங்கியது போல் அவருக்கு குறுஞ்செய்தி மூலம் தகவல் வருகிறது. இதுபோன்ற மோசடிகளை தடுக்க அரசு திட்டமிட்டாலும் ஏமாற்றுவோர் புதுமையான வழிகளை கண்டுபிடித்துக் கொண்டே இருக்கின்றனர். இவற்றையெல்லாம் கருத்தில் கொண்டு அரசு வழங்கும் உதவி நேரடியாக பயனாளருக்கு வழங்கப்பட வேண்டும் என நீதிமன்றம் கருதுகிறது. இல்லாவிட்டால் ஏழை விவசாயிகள் மற்றும் நெசவாளர்களிடம் பணத்தை மோசடி செய்து விடுவார்கள். பொங்கல் பரிசு, வெள்ள நிவாரணம் போன்ற பலன்கள் சம்பந்தப்பட்டவர்களின் வங்கிக் கணக்குகள் மூலம் வழங்கப்படுவதன் மூலம் முறைகேடுகள் தடுக்கப்படும். அதையே ரொக்கமாக வழங்கும் போது தவறு நடக்க வழி ஏற்பட்டுவிடும். ஊழலுக்கும் வழிவகுக்கும். ஊழலையும் பணத்தை தவறாக கையாள்வதையும் முற்றிலுமாக ஒழிக்க வழி உள்ளபோது அவற்றை அரசு பின்பற்றி வங்கிக் கணக்குகள் மூலம் அனைத்து விதமான நிவாரணங்களையும் விநியோகிக்க வேண்டும். இந்த பரிந்துரைகளை அரசு பின்பற்றினால் எதிர்காலத்தில் எந்த பண பரிவர்த்தனையையும் கையாள வேண்டிய அவசியம் இருக்காது. போலி பெயர்களில் நிவாரணங்கள் பெறுவதையும் தடுக்கலாம் என நீதிபதி கிருஷ்ணன் ராமசாமி கூறினார்.